வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான நிலக்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை எண்ணெயில் போட்டுக்கலாம். அது ஃப்ரை ஆனதும் பச்சை மிளகா, இஞ்சி, வரமிளகா, கொத்தமல்லி, சீரகம் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதும் வேர்க்கடலை, பூண்டு, கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பொன்னிறமாக நல்லா ஃப்ரை பண்ணணும். இது கூடவே தக்காளி ஒரு 2-3 போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தேங்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆறுனதும் அரைச்சா ஹெல்த்தியான நிலக்கடலை சட்னி ரெடி.